கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன ஏழு தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ் சயின்டிபிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அதுல சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடுதலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்கே போய் அவங்களை செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்கே வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால் மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது இது சம்பந்தமாக மூணு அக்யூஸ்டு அரசு செய்யப்பட்டுள்ளார்கள் அவங்க விபரம் வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி குணா அலைஸ் தவசி கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் இதில் சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்காங்க தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாயணி சார்ந்தவர் இங்கேயும் ஒரு டென் பிப்டீன் இயர்ஸ் மேலே இங்க இருக்காங்க இந்த குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்கு கடவுள ஒரு மர்டர் கேஸ் இருக்கு கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்கு துடியலூர் பிளமையில சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்கு கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு தெப்டு கேஸில் ரிமாண்ட் ஆகிட்டு ஒரு தேர்ட்டி டேஸாக வந்து இருக்காங்க ஸோ இதுதான் நடந்திருக்கு கேள்வி கேட்குறேன் ஒவ்வொருத்தராக கேள்வி குற்றம் இருக்குன்னு சொல்லணும் இல்லையா ஒரு மர்டர் கேஸ் இருக்கு ஃபோர் ஃபிஃப்டி செவன் த்ரீ எயிட்டி அதாவது வந்து கண்ணக்கழவு பை நைட்டு அது மாதிரி த்ரீ எயிட்டி மாதிரி இவங்களுக்கு இருக்கு அவங்களோட ஒர்க் பிளேஸ் ஏரியாவான வீடுல இருந்து இருகூர்ல வந்து மது அறிஞ்சு விட்டு அங்க மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால கண்ணாடியை உடைச்சி அதுக்கப்புறம் அறுவாள் போன்ற ஆயுதத்தால அந்த கம்ப்ளைண்ட வந்து தாக்கி இருக்காங்க தாக்கி அந்த சம்பவம் நடந்தது இந்த அங்க மூணு பேருமே அங்கதான் இருக்காங்க மூணு பேர் அன்மேரிடுதான் சத்தீஷ் அலேஷ் கர்ப்புசாமி வயசு முப்பது அலைஸ் தவசி வயசு இருபது கார்த்தி அலேஸ் காலீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்னு இதுல வந்து சத்தீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலேஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணாலேஷ் தவசி அது வந்து அது இப்போ இன்வெஸ்டிகேஷன்

வீட்டில் வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க அது சமயம் கோவில் பாலத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அறுவாள் வந்து வச்சிருந்தா அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸ் அனலைஸ் பண்ணி அந்த எக்ஸிட் ரூட் பாசிபிள் எக்ஸிட் ரூட் எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூசன் ஃபிக்ஸ் பண்ணுறோம் விக்டீம் வந்து இப்போது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட் இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம் ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டீம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த போட்டோகிராப்ஸ் முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பர்ல எதுலேயும் வந்துடக்கூடாது ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம் நடத்துல இவங்க தான் அக்யூஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அது அடுத்த ஸ்டெப்ல இருக்கும் இல்ல இவருக்கு வந்து இந்த கர்ப்புசாமி அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு எம்ப வரைஞ்சிருக்கேன்னா திருமுருகன் பூண்டியில் ஒரு கேஸு த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க ராபரி கேஸு ஸோ எதேச்சியாக வந்து போன இடத்துல இந்த ஒரு க ஒரு வண்டி நிற்குது யார் நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிருந்துருக்கு அவங்க சார் மூணு பேர் மேலேயுமே என்னங்க ஆமாம் மூணு பேருக்கு மேலுமே கேங்ரே போட்டிருக்காங்க செக்ஷன்ஸ் வந்து டூ நைன்டி சிக்ஸ் பி ஒன் எயிட்டீன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஒன் ஃபார்ட்டி த்ரீ நாட் நைன் பிளஸ் எயிட்டி கேங் ரேவ் பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமாக இருக்காங்க அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு அது வந்து அந்த கற்பசாமி அண்ட் தவசிக்கு ரெண்டு காலிலயும் குண்டு பாஞ்சிருக்கு தென் காலீஸ்வரனுக்கு ஒரு கால பாஞ்சிருக்கு ஈடுபட்டீங்க அவங்க பண்ணிட்டு இருக்காங்க கேஜி ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு

ஒரு மர்டர் தெப்ட் கேஸ் இந்த மாதிரி சார் இந்த அண்ணனும் தம்பியும் இருக்காங்க தவசிங்கிற பையன் வந்து இப்போ ஒரு பிப்டீன் ட்வெண்ட்டி ஒன் அவங்களுக்கு பரிச்சமான ஒரு பையனா இருக்கு அந்த தேர்ட் தவசி அலைஸ் குணா வந்து

மூமென்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் நான் ডেইলি மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வென்ட் பண்ணியிருக்காங்க பட்டு அன்னைக்கு நைட் சார்ட் எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் नगर மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட பிரசன்ஸ் இருந்துருக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு 10:40 கிட்ட நடந்துருக்கு மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது சயின்டிபிக் எஸ் இப்போ எல்லாம் லிக் பண்ணிருக்கோம் பட் நமக்கு வந்து சில பிரைவேட் இன்ஃபர்மேஷன் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் அத வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன் லைக் சிசிடிவில கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது வச்சு இவங்க மூணு பேருங்கிறத பிக்ஸ் பண்றோம் அவங்க பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்காங்க நேரா வந்து நம்ம சக்தி ரோடு கணபதி அந்த மாதிரி ஏரியால எல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீடைல்ஸ் ரெக்வெஸ்ட் பண்ணிருப்போம் அதை வாங்கினதுக்கப்புறம் அப்புறம் தான் நம்மகிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொகேஷன் அவங்க சொல்றது கரப்பரேட் பண்ண முடியும் என்னங்க அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு இப்போதைக்கு நமக்கு கூலிப்படையோட தொடர்புடைய நபர்களெல்லாம் இப்போதைக்கு தெரியல பட் இப்போ தான் அரஸ்ட் பண்ணிருக்கோம் நேற்று நைட் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் கஸ்டடியில் இன்டராகேஷன் இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் டீடெயில் தான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் அங்கே பீலமையில பொறுத்த வரைக்கும் அஞ்சு பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பிளஸ் ரெண்டு பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிக்கோணம்பாளையம் போற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவா வந்து கவர் பண்ண சொல்லியிருக்கோம் வித் சைரனோட கவர் பண்ண சொல்லிருக்கோம் இது இது மூலயமா பப்ளிக் இன்னொரு ரெக்வெஸ்ட்டு நிறைய இடங்கள்ல சிசிடிவி போட்டிருக்காங்க பட் இஸ்யூ என்னன்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணல பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸு கொஞ்சம் ஒர்க் பண்ணுதான்னு கொஞ்சம் செக் பண்ணா கொஞ்சம்

என்னன்னா சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு அவங்க அந்த கம்ப்ளைனட் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும் சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு டிசிஸு அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ் எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம் பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சிஐடியும் அடுத்து இந்த சைடில் பிஎச்டியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவா கோமிங் பண்ணியிருக்கோம் பட் இஷ்யூ என்னன்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம் ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இம்மிடியேட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நான் ஷீஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் அட்ரஸ் அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குங்க அது இட்ஸ் என்னங்க இந்த விக்கிங் வித் தி ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் அது சில தனியாரோடதுன்னு ஓடுறதுன்னு சொல்றாங்க பட் அதுல ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் நடந்துட்டு இருக்கனால அது கிளியரா வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சிருக்காங்க ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டுக்காங்க இல்ல பை வாக்கு தான் அவங்க பல இடங்களுக்கு போறாங்க

தமிழ்நாடு கவர்மெண்ட் மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப்னுங்கிறத ஒரு இன்ஸ்டா இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லேயும் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம் அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா இப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை கூட நம்மளால டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிரும் போதும் அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டேரெக்டாக இங்கே வந்துடும் ஸோ இமிடியேட்டா எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு அதனால இமீடியட்டா நம்மளால அங்கே அனுப்ப முடியும் நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை அந்த மொபைல வந்து காவலன் உதவி ஆப் காவல் உதவி ஆப்பை வந்து நீங்க மூணுட ஷேக் பண்ணாலே போதும் ஷேக் பண்ணாலே அந்த இது வந்துடும் அப்படி ஷேக் பண்ண முடியடால அந்த ஆப் ஜஸ்ட் ஓபன் பண்ணி அதை ஓபன் பண்ண உடனே ஒரு SOS பட்டன் இருக்கும். அதை நீங்க பிரஸ் பண்ணிட்டாலே போதும் கால் இமிடியேட்டா நம்ம கண்ட்ரோலுக்கு இங்க வந்துடும் உடனே வந்து எஸ்ஓஎஸ்னா அதுக்கு வந்து ட்ரீட்மென்ட் வேற இமிடியேட்டா வந்து போலீஸ் ரஷ் பண்ணிடுவாங்க. என்னது?

எல்லார்டும் எல்லா நீ ரெண்டு நாளா வந்து தி அக்யூஸ் செக்யூர்ட் மாதிரி செக்யூர் பண்ணியாச்சு நோ வி ஃபார் ஆல் அதர் மணிக்கு வந்து அரௌண்ட் ஃபோர் ஓ கிளாக் பார்த்தோம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து மாணவியை கண்டுபிடிக்கும் அதான் நடுவுல வந்து ஒரு பெரிய செவர் இருக்குங்க செவருக்கு தாண்டிதான் ஒரு சம்பவம் நடக்குது அந்த செவருக்குள்ளயும் போய் தேடி இருக்கும் ஆனா பட் அந்த இடத்துலயும் வந்து பிச்சு டார்க்னஸ் ஒரு அதிகமாக கும் இருட்டா இருக்கு அந்த இடமும் ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு ஏன்னா வந்து நம்ம மூணு பிரமிசஸ் தேடணும் ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும் ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும் தென் நம்மளோட பிஎச்ஜியோட பேக்கில் தேடணும் அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும் ஏன்னா வந்து நீங்கள் உங்க எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான் அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு தெரியும் நைட்ல வந்து வெளிச்சம் இல்லாத டயத்துல நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் இது வந்து ஒரு கார்னரில் ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியாக இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்க கொஞ்சம் சிரமமா இருக்கு போலீசாரே அதனாலதான் போலீஸே இன்ஃபர்மேஷன்

நம்ம அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா நம்ம அதான் சொல்லிருக்கோம் போடுறோம் ஆக்ட் வந்து விட்டு வெளியே அனுப்புறோம் ரெவன்யூல வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்ட் எக்ஸிக்யூட் பண்றோம் இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்கு என்பா உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ள போடுறோம் தென் குற்றப்பின்னணி உள்ளவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய பழைய கேசுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்றதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லயுமே படிஷன் ஃபைல் பண்ணிருக்கோம்

நேற்று அவங்க வந்து நேற்று அனுமதி வாங்காமல் நடந்த போராட்டம் அது சம்பந்தமா வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை இது வந்து பொலிட்டிகல் பிரஸ் பிரீபிங் இல்ல வாட் எவர் எஃபர்ட் கிளாரிட்டி பண்ணி உங்களுக்கு சொல்லிருக்கோம் இஸ் நாட் அ பொலிட்டிகல் திங் சோ ரிலேட்டட் டு கேஸ் சொல்லுங்க எவ்வளவு எல்லா இடத்துலயுமே இப்ப போலீஸ் அக்காவும் சரி போலீஸ் ப்ரோவும் சரி நம்மளோட அவேர்னஸ் வெஹிக்கிள்ஸும் சரி எல்லா இடத்துலயும் அந்த ஆப்பை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்

அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பரவியில் வரும் நம்ம அதெல்லாம் டீடைலா அனலைஸ் பண்ணிட்டு இஃப் தெர் இஸ் சம்திங் விச் இஸ் நாட் லீகல் தான் சிங்கம் முன்னரியா அவங்க ஏரியாடி கிரைம் எல்லா பீட் ஆஃபீஸ்க்குமே கிரைம் ஹாட்ஸ்பாட்ஸ் ஆக்சிடென்ட் ஹாட்ஸ்பாட்ஸு இந்த ஓபன் கிரவுண்ட்ஸ் ட்ரங்க் அண்ட் ப்ரால் நடக்கக்கூடிய ஏரியாக்கள்னு ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ஏரியாவில் ஈவினிங் அவங்க எல்லாம் போய் ரோந்து பண்ணுறதுனால தான் போன வருஷத்தை விட இதுக்கு முன்னணி வருஷத்தை விட கொஞ்சம் ஹார்ட் கேஸ் இருக்குது ஸோ இந்த டேஸ் டு கம் இந்த டேஸ் கம் இன்க்ரீஸ் அவர் பிரசன்ஸ் எவ்ரிவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப காவலர் எண்ணிக்கை கரெக்டா இருக்கு ப்ரொபோசல் ஆர் பெண்டிங் வித் கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து அதுல வந்து சீக்கிரம் வந்து இப்ப கூட ஒரு டூ த்ரீ டேஸ்ல எங்களுக்கு அது சம்பந்தமா ஒரு மீட்டிங் இருக்கு ஸோ அதுல வந்து நமக்கு என்னென்ன கோரிக்கையோ அதெல்லாமே எல்லாமே நிறைவேற்றதான்